Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரோஸ் டே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஒவ்வொரு நிற ரோஜா பூவுக்கும் என்ன அர்த்தம்னு தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். காதலர் தினம் வரப்போகிறது. அதற்கு முன் காதலர் வாரம் தொடங்க உள்ளது. காதலர் வாரத்தின் முதல் நாள் கொண்டாடப்படுவதுதான் ரோஸ் டே எனும் ரோஜா தினம். பொதுவாக காதல் என்றால் அதில் ரோஜா பூக்கள் முக்கிய பங்கை வகிக்கும். பாரம்பரியமாக காதலை தெரிவிக்கும் போது ரோஜா பூவை கொடுத்துத்தான் காதலை தெரிவிப்போம். ஆனால் அந்த ரோஜா பூவில் பல்வேறு நிறங்களும் உள்ளன. அதில் ஒவ்வொரு நிறமும் ஒவ்வொரு அர்த்தத்தை கொண்டுள்ளன. நீங்கள் எந்த மாதிரியான உணர்வுகளை வெளிப்படுத்த நினைக்கிறீர்களோ அந்த நிற ரோஜா பூக்களை உங்கள் மனதிற்கு பிடித்தவருக்கு கொடுக்கலாம். அதாவது சிவப்பு நிற ரோஜா பூக்கள் காதலை வெளிப்படுத்துகிறது. அதே போல மஞ்சள் நிறம், வெள்ளை நிறம், பிங்க் நிறம் போன்றவை ஒவ்வொரு அர்த்தங்களை கொண்டுள்ளன. நீங்கள் இந்த காதலர் தினம் அல்லது ரோஜா தினத்தன்று உங்கள் மனதிற்கு பிடித்தவரிடம் ரோஜா பூக்களின் மூலம் உங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்துங்கள். இப்போது ரோஜா பூக்களின் நிறங்களையும் அவற்றின் அர்த்தங்களையும் வாங்க பார்க்கலாம். முதலில் சிவப்பு. காதல் என்றால் சிவப்பு நிற ரோஜாக்கள் தான் முதலில் நினைவிற்கு வரும். ஏனெனில் சிவப்பு நிற ரோஜாவானது காதல் மற்றும் ஆர்வத்தை குறிக்கிறது. எனவே நீங்கள் காதலை தெரிவிக்க விரும்பினால் சிவப்பு நிற ரோஜா பூக்களை பயன்படுத்தலாம். அடுத்ததாக வெள்ளை நிற ரோஜா. இந்த வெள்ளை நிற ரோஜாக்கள் காதல், மரியாதை ஆகியவற்றை குறிக்கிறது. பெரும்பாலும் இந்த மாதிரியான ரோஜாக்கள் அலங்காரங்களில் பயன்படுத்தப்படும். இந்த நிற ரோஜாக்கள் நீங்கள் உங்கள் வாழ்வில் அதிகம் மதிக்கும் ஒருவருக்கு மரியாதையை தெரிவிக்கும் வகையில் இதை கொடுக்கலாம். அடுத்ததாக மஞ்சள் நிற ரோஜா. மஞ்சள் நிற ரோஜாக்கள் நட்பு, அரவணைப்பு, மகிழ்ச்சி மற்றும் ஒரு நல்ல அதிர்வுகளை குறிக்கிறது. பெரும்பாலும் இந்த மாதிரியான மஞ்சள் நிற ரோஜாக்கள் நண்பர்களுக்கு கொடுக்கப்படுவதுண்டு. நீங்கள் உங்கள் நண்பனிடம் உங்கள் அன்பை அல்லது அவர் உங்களுக்கு எவ்வளவு சிறப்பானவர் என்பதை வெளிப்படுத்த நினைத்தால் இந்த நிற ரோஜாவை கொடுக்கலாம். அடுத்ததாக நீல நிற ரோஜா. நீல நிறமானது சென்சிட்டிவிட்டி மற்றும் உணர்ச்சியின் வலிமையை குறிக்கிறது. இந்த நீல நிற ரோஜா பூக்களை நீங்கள் யாருடைய செயலால் அதிகம் உணர்ச்சி வசப்படுகிறீர்களோ அவர்களுக்கு இந்த நிற ரோஜா பூக்களை கொடுக்கலாம். அடுத்ததாக பீச் நிற ரோஜா. இந்த பீச் நிறமானது அனுதாபம், அடக்கம், நேர்மையை குறிக்கிறது. காதலிப்பவர்கள் சிவப்பு நிற ரோஜாவிற்கு அடுத்தபடியாக பீச் நிற ரோஜா பூக்களை கொடுக்கலாம். ஏனெனில் இது ஒரு உறவில் இருக்கும் நேர்மையை வெளிப்படுத்துகிறது. அடுத்ததாக பிங்க் நிற ரோஜா. பிங்க் நிற ரோஜா பெண்மை, நேர்த்தி மற்றும் அழகு ஆகியவற்றை குறிக்கிறது. ஒருவரின் நேர்த்தி மற்றும் அழகை விரும்பும் போது அவர்களுக்கு இந்த பிங்க் நிற ரோஜா பூக்களை ஒரு அன்பு பரிசாக கொடுக்கலாம். என்ன நண்பர்களே, ஒவ்வொரு நிற ரோஜா பூக்களின் அர்த்தங்களையும் தெரிந்து கொண்டீர்களா? நீங்கள் உங்கள் அன்புக்குரியவர்களுக்கு அல்லது மனதிற்கு பிடித்தவர்களுக்கு எந்த நிற ரோஜா பூக்களை கொடுப்பது என்று முடிவெடுங்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.